ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல் இருதலையான் இனிது, இருதலையான் இனிது. இப்போ காதல் ரெண்டு பக்கமும் இருக்கணும். ஒன் சைட் லவ் ரொம்ப டேஞ்சரஸ். நீங்கள் நிறைய நம்ம பேப்பர்லலாம் பார்க்குறோம். அதனால் வற்புறுத்தி காதலிக்க முடியுமா? முடியாது. வற்புறுத்தி அன்பை வாங்க முடியுமா? வாங்க முடியாது. வற்புறுத்தலாம், அவ்வளோ அன்பாக கிடைக்காது, வம்பாக தான் கிடைக்கும். அதனால் வள்ளுவர் சொல்கிறாரு, அது எப்படி இருக்கணும் காதலினுடைய அளவு? காமம் என்று சொல்கிறார். அளவு எப்படி இருக்க வேண்டும் என்றால் ரெண்டு பக்கம் சமநிலையாக இருக்கணும். இந்த எப்படி ஒரு தலையான் இன்ன காப்போல், ஒரு காப்பு எப்படி ரெண்டு பக்கமும் வச்சிருப்பான், அந்த மாதிரி காப்போல் ரெண்டு பக்கமும் சமமா இருந்தாதான் அந்த காதல் சரிநிலை அங்கே இருக்கும். இல்லை என்றால் உங்களுக்குள் எப்பொழுதுமே சிக்கல்கள் இருக்கும். ஒருத்தர் நினைப்பாங்க, ஒருத்தர் நினைக்க மாட்டாங்க. நீ என்ன நினைச்சு பார்த்தியா? நான் எங்க நினைச்சு பார்க்கறதே, இருந்தா தானே. அதனால அன்பு என்பது காப்போல் ரெண்டு பக்கமும் இருக்கணும். இல்லைன்னா ஒரு தலையில் இருந்தால் அது தீரா துன்பத்தை தந்துவிடும். அதை கணித்துத்தான் காதலினுடைய அந்த பெருக்கம் இருக்கும் என்பதை இன்றைய காதலர்களும் எண்ணி பார்க்க வேண்டிய வகையிலே, ஏன் வருங்கால காதலரும் எண்ணி பார்க்க வகையில் சொல்லுகிறார்.